ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான ஃபிஃப்த்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. ஃபிஃப்த்து ப்ரோமோவில் வந்து நம்ம Praveen கேப்டன்சி எப்படி இருக்குது, இதுதாங்க கான்செப்ட். ஸோ இதை பற்றி நம்ம சேதனை கேட்குறாரு. இதை பற்றி வந்து ஒரு ஒருத்தராக வந்து ரிவீல் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்கு கேப்டன்சி, அவர் நல்லா பண்ணாரா, நல்லா பண்ணலையா, பயாஸ்டாக பண்ணாரா, உங்களுக்கெல்லாம் அந்த கேப்டன்சிலாம் பிடிச்சிருந்துச்சா, இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் வந்து அண்ணன் கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன்றும் கிடையாது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு லைக்ஸு சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் மக்களே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன கேட்குறாருன்னா, ஸோ பிரவீனோட கேப்டன்சி எப்படி இருந்துச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ Praveen வந்து இந்த கேப்டன்சியில் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து ஒரு புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்மி மாதிரி ஒன்று ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்துரு. அவரை தான் க்ரியேட் பண்ணார். ஆர்மி ரூல்ஸ் அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிடுறாரு. காலையில் எல்லாரும் டான் இந்த டைமிங் வந்து நின்றுணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களோட உடைகள், ஸோ யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருந்தாங்களா, அதெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ண, ஏன்னா ஏதாவது ஒழிச்சு வச்சிருக்கீங்களா, ஏன்னா சின்ன சின்ன திங்ஸு, ஹேர் பேண்ட் இது மாதிரி திங்ஸ் எல்லாம் ஒழிச்சு வச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ஒழிச்சு வச்சிருக்கீங்களா என்னன்றது டெய்லியும் செக் பண்ணார். நெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணார், கரெக்டாக கட் பண்ணிருக்கீங்களா என்ன மாதிரி. ஆர்மியில் என்ன பண்ணலாம் அது மாதிரி பண்ணுறது, அப்புறம் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்காரு. பட் ஸ்டார்டிங் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. பட் அது போக போக அது அந்த அளவுக்கு வந்து எடுபடலைன்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி முதல்ல கேட்கும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வினோத் எழுப்பி கேட்குறாரு போல இருக்கு. வினோத் அவரோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நான் வந்து இவர் வந்து கேப்டன் ஆர்மி கேப்டன்சிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். நான் என்ன நினச்சேன்னா சூப்பர் டிலக்ஸில் ஒரு ஏழு துப்பாக்கியும் பிக் பாஸ் டீமில் ஒரு பத்து துப்பாக்கியும் கொடுத்து ரெண்டு பேரும் டிஷு டிஷுன்னு சுட்டுப்பாங்க அந்த மாதிரி தான் நினச்சேன். அந்தளவுக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக பண்ணார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து திவாகர், ஸோ அவர் எழுப்பி கேட்டார். திவாகருக்கும் பிரவீனுக்குமே ஒரு மோதல் ஒன்று ஏற்பட்டுச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் ரீல்ஸ் பண்ணும்போது தட்டி விட்டு கையில் அடிபட்டுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் வந்து திவாகர் மேலே தவறுன்று நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்பயும் சொல்கிறேன், திவாகர் மேலே தவறு, ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் கூப்பிட்றாரு, நம்ம கேப்டனாக இருக்கிற பிரவீனும் கூப்பிட்றாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வாட்டி கூப்பிட்டாரு. So Diwakar watermelon star watermelon star watermelon stars கூப்பிட்டாரு. பட் our response ஆகல. அதில் வந்து நடந்த விஷயந்தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் திவாகர் என்ன சொல்கிறாருன்னா, சார் இவர் வந்து பண்ணுறது எல்லாமே வந்து பயாஸ்டாக பண்ணார், அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் பிடிக்காதவங்களுக்கு ஒரு மாதிரியும் தான் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஓப்பனாக உடைச்சிட்டாருங்க. ஏன்னா வந்து இவர் மேக்ஸிமம் வந்து கனி இருக்காங்களா, அவங்கள நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தார். ஸோ கனி கனி டீமுக்கும் சப்போர்ட் பண்ணியிருந்தார். இவருக்கு வந்து நிறைய விஷயத்தில் வந்து இவருக்கான ஸ்பேஸ் கொடுக்கல, திவாகருக்கான ஸ்பேஸ் கொடுக்கல. ஒரு கேப்டனாக இருக்கும்போது வீட்டு மொத்தமாகவே டேக் அவுட் பண்ணணும். ஸோ வீட்டில் என்னென்ன எல்லாருக்குமே ஒரு கரெக்டான ஒரு இது கொண்டு போகணும். பட் அந்த ஒரு விஷயத்த வந்து இவர் பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து திவாகர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த ஒரு பார்வை இருக்குல்ல, மோசமான பார்வை சார், ரொம்ப பயங்கரமாக முறைக்கிறாரு, எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் முறைக்கிறாரு, பேசினா முறை எல்லாத்துக்கும் முறைக்கிறாரு, அது மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ வியனா கூட ஒரு பார்வையை பார்த்து போய் பயந்து போய் அழுதுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைதான். ஸோ ஃபோர்த்து ப்ரமோவில் வந்து சொல்லியிருப்பாங்க, ஃபோர்த்து இல்லை தேர்டு ப்ரமோவில் வந்து அமித் சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்கள் கூட பிரவீனை பார்த்து அழுதிங்களே அப்படின்னு கேட்டிருந்தாங்களே, இவர் வந்து இவர் பார்த்ததால வந்து அவங்க பார்த்து அழுதுட்டாங்க. ஏன்னா முறைக்கிற மாதிரி பார்த்தாரு, அதனால வந்து அவங்கள அழுக வந்துச்ச மாதிரி அவங்க வந்து அவங்க அழுதே முடிச்சிட்டாங்க உண்மையிலேயே. ஸோ Praveen வந்து திடீர்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு மூஞ்செல்லாம் ரஃப்பாக வச்சுக்கிட்டு அந்த சண்டைலாம் பார்த்துருக்கீங்களா, சண்டைலாம் எல்லோரும் தடுத்து விட்டு நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்கிற மாதிரி. ஸோ திவாகரெல்லாம் பிடிச்சி இழுக்குது இழுத்துலாம் வந்து கண்ட்ரோல் பண்ணார். ஆனால் திவாகரெல்லாம் கேட்கவே இல்லை. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் பண்ணார். என்ன கேட்டீங்கன்னா பயாஸ்டாக தான் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ கேப்டனாக ரொம்ப பண்ணல. எனக்கு ஏதோ பயங்கரமான வந்து சூப்பர்மேன் பவர் அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வியானா இருக்காங்களா, வியானா வந்து எழுப்பி கேட்குறாங்க. வியானா எழுப்பி கேட்குறாங்க, ஆமாம் சார் இவர் ஒரு பார்வையை ரொம்ப மோசமான பார்வை, அதனால வந்து அவர் பார்வையை பார்த்து ரொம்ப பயந்துட்டேன். ஸோ அவர் வந்து கரெக்டாக வந்து கேப்டன்ஷிப் பண்ணாத மாதிரி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை போல இருக்கு. ஸோ ரொம்ப ரகடாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சேதங்கன்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த கேப்டன்சியில் வந்து ஒரு ஒருத்தராக வந்து ஒரு ஒரு சொல்லிகிட்டே வராங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் தான் ப்ரொமோ வந்திருக்கு. என்ன கேட்டிங்கன்னா நான் அதான் சொல்லுவேன். ஸோ உங்களோட கருத்துக்களை என்ன மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ பிரவீனோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்ற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.